10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
தமிழ் உள்ளிட்ட தாய்மொழியில் மாணவர்கள் கல்வி கற்பதை எதிர்க்கிறீர்களா என்று தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கேள்வி எழுப்பியுள்ளார். மற்ற மாநிலங்களுக்கு முன் மாதிரியாக திகழும் தமிழகத்திற்கு SSA திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்காமல் மத்திய அரசு தாமதம் செய்வதாக முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக ஆங்கில நாளேட்டில் வந்த செய்தியை மேற்கோள் காட்டி அவர் வெளியிட்ட பதிவில், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதால் கல்வித்துறையில் சிறப்பாக உள்ள மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்க மறுக்கிறது. ஆனால் திறம்பட செயல்படாத மாநிலங்களுக்கு நிதியை வாரி வழங்குகிறது. இத்தகைய அரசால் சம கல்வியை எப்படி கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்துள்ள மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஜனநாயகத்தில் மாநிலங்களுக்கு இடையே ஆரோக்கியமான போட்டி எப்போதும் வரவேற்கத்தக்கது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க மறுப்பதன் மூலம் தமிழ் உள்ளிட்ட தாய்மொழியில் மாணவர்கள் கல்வி கற்பதை எதிர்க்கிறீர்களா? தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் தேர்வு நடத்துவதை எதிர்க்கிறீர்களா? தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளில் பாடப்புத்தகங்கள் உருவாக்கப்படுவதை எதிர்க்கிறீர்களா? தேசிய கல்விக் கொள்கையின் சமமான கட்டமைப்பை எதிர்க்கிறீர்களா என்று சரமாரியாக கேள்விகளை அடுக்கியுள்ளார். மேலும் அரசியல் ஆதாயத்தை தவிர்த்துவிட்டு மாணவர்களின் நலனை முன்னிறுத்தி தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்றும் முதல்வர் ஸ்டாலினை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வலியுறுத்தியுள்ளார்.